அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது பிரித்தானியாவிலே பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பொது தேர்தலிலே பிரித்தானியாவில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளும் அதற்கு அவர்களுக்கு வாக்களிப்பதற்காக மக்களும் ஆயத்தமான நிலையில் இருக்கின்றார்கள். இந்த நிலையிலே நாங்கள் எந்த மாதிரியான தெரிவினை மேற்கொள்ள வேண்டும், நாம் தெரிவு செய்யும் வேட்பாளர் எதன் அடிப்படையிலே தெரிவு செய்ய வேண்டும் என்று தமிழ் மக்களுக்கு உடன் ஒரு கருத்து பகிர்வினை மேற்கொள்வதற்காக பிரித்தானியாவிலே இருக்கின்ற தமிழ் மக்களின் பல போராட்டங்களோடு தொடர்ச்சியாக இணைந்து அந்த போராட்டங்களிலே பங்கு பற்றி கொண்டு வரும் புரட்சிகர கட்சியான சோசலிச கட்சியின் உறுப்பினரான இசை அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார். அவருடன் தான் இன்றைய உரையாடலை மேற்கொள்ள இருக்கின்றோம். வணக்கம் இசை.
வணக்கம் ராகவன்.
அவசரமாக வந்து இந்த பொது தேர்தல் ஏர்லியாக கோல் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன் இந்த டைம்ல வந்து ரிஷி சுனாக் வந்து இந்த எலெக்ஷனை கோல் பண்ணியிருக்காருன்னு சொல்ல வேணுமா?
இதை வந்து அவங்க ஏர்லியா கால் பண்றதை விட ரொம்ப குயிக்கா ஒரு ஸ்னாப் எலெக்ஷன் மாதிரி கால் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலேயே வந்து நிறைய பேர் இதை வந்து மேவில நடந்த கவுன்சில் எலெக்ஷன் முடிவுக்கு வந்த உடனே ஒரு ஜெனரல் எலெக்ஷன் வந்து அதன் அதனோடு கனெக்ட் பண்ணி கால் பண்ற மாதிரி தான் நிறைய பேர் எதிர்பார்த்தவங்க. இல்லை ஏண்டா ஓட்டம் இல்லை, அதாவது செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டைமில் ஒன்று எதிர்பார்த்து கொண்டிருந்தவையல். ஆனால் எல்லாருக்குமே சூனாக் சூனாக்கின்ற எம்பி மாரே ரொம்ப ஷாக்கானது இப்படி ஒரு எலெக்ஷன் திடீரென்று கால் பண்ணாண்டு. அது முக்கியமான காரணம் என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப உலகத்துல நடக்கிற எக்கனாமிக் சுச்சுவேஷனும் இருக்கு. ஆனா நாங்க முக்கியமா வந்து இப்ப பிரிட்டானியால நடக்கிற எக்கனாமிக் சுச்சுவேஷன் நீங்க பாத்தீங்கன்னா சூனாக்கு தெரிய வந்துச்சு எந்த விதமான ஒரு ரியோ ஒரு நிரந்தரமான ஒரு பொருளாதார வளர்ச்சி வந்து எக்கானமிக்கு நடக்க நடக்கிறதுக்கு எந்த சந்தர்ப்பமும் இல்லை. அது மட்டும் இல்லாம இன்ஃப்ளேஷன் வந்து குறைஞ்சாலும் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வந்து நாங்க இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து குறைக்க மாட்டோம் என்ற அளவுக்கு சொல்லிட்டாங்க. ஸோ மக்களை பொறுத்த வரைக்கும் திடீரென்று எந்த விதமான மாற்றமும் வரப்போறது இல்லை. ஸோ சூனாக்கு தெரியும் எப்படியும் சுச்சுவேஷன் வேர்ஸாக தான் ஆக போகுது அந்த அந்த பயத்திலையும். பட் ஆல்சோ அதே நேரத்தில் அவற்றை எம்பியை நீங்கள் பா அவற்றை எம்பியில் பார்த்தா கூட நிறைய பேர் வந்து எலெக்ஷன் கால் பண்ணக்கு முன்னமே மூன்று டோரி எம்பிஸ் வந்து நாங்கள் கன்சர்வேட்டிவ் பார்ட்டிக்கு நிற்க மாட்டோம், நாங்கள் லேபருக்கு போகிறோம், மற்ற பார்ட்டிகளுக்கு போகிறோம்னு மாறிட்டினோம். இந்த தொகை வந்து கூடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருந்தது. ஸோ அதனால வந்து குயிக்காக கால் பண்ணி முடிச்சிடுவோம் அந்த மாதிரி தான் சூனாக் கால் பண்ணது. சூனாக் கால் பண்ணும் போதும் சரி, அவருக்கும் சரி, அவற்றை கட்சிக்கும் சரி, மற்றது ஒட்டுமொத்த இப்போ நீங்கள் நிறைய நியூஸ் பேப்பரை பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே சொல்லினோம் இந்த கன்சர்வேட்டிவ் அரசாங்கத்தின் ஆட்சி வந்து முடிவுக்கு வருது. பதினாலு வருஷத்துக்கு பிறகு அவங்கள எந்த அளவுக்கு வந்து மக்கள் லிவிங் கண்டிஷனையும் சரி, எக்கானமியும் சரி, எந்த விதமான முன்னேற்றத்துக்கும் கொண்டு வரையில ரொம்ப பாதிப்புக்கு தான் கொண்டு வந்தது. ஸோ ஒரு ஒரு விதத்துல வந்து எல்லாருமே இந்த டோரி அரசாங்கம் முடிவுக்கு வரணும் என்ற மாதிரி தான் புஷ் பண்ணி கொண்டிருந்தது. இதனால தான் சுனாக் வந்து ஓகே நான் கால் பண்ணத்தான் வேணும். வேண்டாம், கான்ஸ்டிடியூஷன் படி ஜனவரிக்கு உள்ள ஜெனரல் எலெக்ஷனை வந்து நீங்கள் கால் பண்ணியே ஆகணும். அப்போ இந்த வருஷம் நடந்தே ஆகணும் அந்த ஜெனரல் எலெக்ஷன். அவர் வந்து குயிக்காக நடத்தி ஒரு சிக்ஸ் வீக்ஸ் கேம்பெயினிங்லாம் முடிச்சிடலாம்னு பார்த்தார்.
ம்.
ஆனா அவர் சொன்ன அண்டே அதுக்கு பிறகு நடந்த நிறைய விஷயங்களை வந்து உண்மையிலேயே நாங்க ஒரு கதைக்க வேண்டி இருக்கு. நான் சொன்ன எலெக்ஷன் கால் பண்ணக்கு முன்னமே அவற்றை பார்ட்டியிலேருந்து நிறைய பேர் வந்து நாங்கள் நிற்க மாட்டோம், நாங்கள் திருப்பி அதே கட்சிக்கு நிற்க மாட்டோம், நாங்கள் பார்லிமெண்ட்லேயே நிற்கலன்ன மாதிரி நிறைய பேர் கதைச்சு கொண்டு இருந்தவையர். அவர் எலெக்ஷன் கால் பண்ணதுலேருந்து ஹிஸ்ட்ரியிலேயே முதன் முறையாக ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி, அதாவது நூற்றி இருபது எம்பிஸ் வந்து நாங்கள் வந்து எம்பியாக கண்டினியூ பண்ணல, திருப்பி நாங்கள் அந்த எலெக்ஷனுக்கு நிற்க மாட்டோம் என்று சொல்லி வந்து எலெக்ஷனில் வந்து நிற்கல. இது வந்து உண்மையிலேயே ஒரு ஒரு கிரைசிஸ், யூகே கவர்மெண்ட்லேயே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கிரைசிஸாக வந்து இந்த ஃபிகர் இருக்கு. இதுல நீங்க பாத்தீங்கன்னா எண்பது பேர் வந்து டோரி எம்பிஸ், அதாவது கன்சர்வேட்டிவ் பார்ட்டியின் எம்பிஸ் தான்.
ஓ, இப்போ நீங்கள் சொன்னீங்க தானே, இப்போ டோரி பார்ட்டி வந்து ஆளும் கட்சியாக இருக்குது. பத்து வருடங்கள் கண்டினியூவாக அவர்களது கட்சி வந்து ஆட்சியில் இருந்திருக்குது. இப்படி இருக்கக்குள்ள என்ன காரணத்துக்காக இந்த இப்போ ஆட்சியில் இருக்கிற பவரில் இருக்கிற எம்பிஎல்ஏ வந்து திருப்பி மக்களை சந்திக்கிறதுக்கு எதுக்காக பயப்படணும்? அப்படி என்ன செஞ்சிருக்கணும்?
ஆக்சுவலி இது வந்து பிரித்தானியா மட்டும் இல்லை, நிறைய இலங்கையிலும் கூட வந்து இந்த எம்பி மேட்ச் வந்து மக்களை வந்து சந்திக்க முடியாத அளவுக்கு தான் அவங்க செஞ்ச எல்லா கோரிக்கையும் வந்து மக்களுக்கு எதிராக ஆஹ் மக்களோட கண்டிஷனை வேர்ஸ் ஆக்குற கோரிக்கையை தான் அவங்க வச்சு கொண்டிருந்தவங்க.
ம்.
இப்ப நீங்க இங்க வந்து டோரி கவர்மெண்ட்டை நீங்க பாத்தீங்கன்னா எந்த விதத்துல வந்து இங்க சாதாரண மக்களுக்கு தமிழ் பேசும் மக்கள் உட்பட என்ன கொண்டு வந்திருக்கணும் அவங்க? நான் பதினாலு வருஷ ஆட்சியில வந்து அஹ் நீங்க நிறைய பேரை கதைச்சிங்கன்னா எல்லாருமே சொல்லிடணும் எல்லா விலையும் கூடுது எங்களோட சம்பளத்தை தவிர. நீங்க இப்ப சும்மா சாதாரணமா ஒரு அஹ் கடைக்கு நீங்க பால் அஹ் தேவையான பொருட்கள் வாங்க போனாலும் கூட எவ்வளவு தூரம் வந்து ப்ரைஸ் வந்து கூடியிருக்குன்னு பாக்குறீங்க. ஆனா எங்களோட சம்பளம் வந்து அதே விதத்துல இருக்குது.
ம்.
எங்களை சம்பளத்தை கூட்ட மாட்டினமாம், ஆனா அந்த இப்போ மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் செய்கிற ப்ராஃபிட் வந்து அதிகமாக கூடிக்கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க இப்போ பேங்க் வந்து எவ்வளோ போனஸ் எடுக்கலாமன்ற ஒரு கட்டுப்பாடு இருந்தது, ஒரு டேக் இருந்தது. அதை வந்து எடுத்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து பேங்க் வந்து எவ்வளோ வேணுமென்றாலும் போனஸ் செய்யலாம். ஆனால் சாதாரண மக்களுக்கு அப்படி இல்லை. அது மட்டும் இல்லாமல் எங்களோட சர்வீஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ஹெச்எஸ் வெயிட்டிங் லிஸ்ட் கிரைசிஸ் வந்து அதிகரிச்சு கொண்டே இருக்குது. நிறைய பேர் வந்து ஜிபியை நாங்கள் ஒரு ஜிபியை போய் பார்க்கறது வந்து ஒரு பேசிக் ரைட். ஆனால் அது வந்து ஒரு லக்கா போகுது, யார் யாருக்கு அது கிடைக்குதுன்னு. ஏன்னா உண்மையிலேயே அதை நிறைய பேர் அந்த அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸே இல்லை. அது மட்டும் இல்லாமல் என்ஹெச்எஸ் பப்ளிக் சர்வீசஸ் நிறைய வந்து பிரேக்கிங் பாயிண்ட்ல இருக்கு. எந்த விதமான ஹெல்ப்பும் இருக்க இயலாது. அதே சமயம் முக்கியமான ஒரு பிரச்சனை என்ன, இங்க பே ரைஸ் இல்லை, மக்களால் வாழ முடியலை. இதெல்லாம் வந்து பதினாலு வருஷ டோரி அரசாங்கம் மூலமா மக்களுக்கு வந்த கொடுமைன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனா அது வந்து ஸோ அதனால தான் அவங்க வந்து மக்களை சந்திக்கிறதுக்கு உண்மையிலேயே பயப்படுறாங்க. ஏன்னா மக்கள் கேட்பினம், பதினாலு வருஷமா நீங்க ஆட்சியில இருந்த நீங்க என்ன பண்ணினீங்கண்டா, அதுக்கு எந்த பதிலும் அவங்களுக்கு இல்லை.
அதே நேரத்தில் நீங்கள் சொன்ன சொன்னீங்கன்னு சொன்னால் இப்போ ரிஷி சுனாக்கிட்ட அரசு அரசில் இருந்த சில எம்பிகள் வந்து அடுத்த அடுத்த எலெக்ஷனில் வந்து லேபர் பார்ட்டியோ அல்லது வேறு பார்ட்டிக்கு மாற போயிடணும்னு சொல்லி, அதாவது இப்போ ஓகே இப்போ வேறு பார்ட்டிகளுக்கு மாறுறதுன்றது ஒரு பக்கம் வேற ஒரு கதை. ஆனால் இப்போ பொது மக்களோட பார்வையில் வந்து கன்சர்வேட்டிவ் பார்ட்டி வடக்கு பக்கம் இருக்குதுன்னு சொன்னால் லேபர் பார்ட்டி வந்து தெற்கு பக்கத்தில் இருக்குது, அதாவது ஆப்போசிட்டாக தான் இருக்குது. ஆனால் கன்சர்வேட்டிவ்ல இருக்கிற லே எம்பிஸ் வந்து லேபருக்கு போயினோம். இப்போ அப்படி இருக்கிறதுக்குள்ள இப்போ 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 இருக்க லேபர் நீங்கள் பல போராட்டங்களில் வந்து டெமோஸ்ல எல்லாம் வந்து நீங்கள் Socialist Party யில் வந்து சொல்கிறது வந்து என்னென்னு சொன்னால் இப்போ இருக்கிற லேபர்ன்றது வந்து லெஃப்ட் லேபர் இல்லை, இது வந்து பிளேயரிஸ்ட், அதாவது கன்சர்வேட்டிவ் பார்ட்டியில் ரெட் டோரிஸ் அப்படிதான் நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ இதனால இப்போ இவையல் என்ன, இவைகளுக்குள்ளேயும் அவைகளுக்குள்ளேயும் அந்த ஈக்குவேஷன் என்னன்னு இருக்க சொல்லிடலாமா?
நிறைய காலமா வந்து இந்த ரெண்டு கட்சிக்கும் இடையிலேயும் வந்து டிஸ்கஷன் அண்ட் டிபேட்ஸும் வந்து வேறு கருத்து வேறுபாடுகள் நிறைய இருந்தது. நீங்க சொன்ன மாதிரி அவங்க ஒட்டு மொத்தத்துல வந்து ஒரு கட்சி கன்சர்வேட்டிவ் பார்ட்டி வந்து ரைட்டாகவும் லேபர் பார்ட்டியே லெஃப்டாக தான் நிறைய காலமா வந்து மக்கள் அதை பார்த்து கொண்டு வரையினம். உண்மையிலே வந்து அப்படித்தான் நிறைய ஆட்கள் அதை பார்த்து அதை வந்து அக்செப்ட் பண்ணுவினம். ஆனா இப்ப வந்து நடக்கிற கிரைசிஸை நீங்க பாத்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு விஷயம் சொல்லணும், ஆஹ் அவங்க டோரி அரசாங்கம் வந்து ஆஹ் பதினாலு வருஷம் இருந்தாலும் அவங்க உண்மையிலே சொல்லணும்னா நிறைய காலமா வந்து ஒரு டீப் கிரைசிஸ்ல இருக்கணும். அவங்களுக்குள்ளேயே சண்டை பிடிச்சிக்கிட்டு அவங்களுக்குள்ளேயே நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்குது. எதை செய்யலாம், எது செய்யக்கூடாது. நீங்க ஏன் எத்தனை பிரைம் மினிஸ்டர்ஸ் இருந்தது இந்த அஞ்சு வருஷத்துல வந்து இத்தனை டோரி பிரைம் மினிஸ்டர்ஸ் வந்து கொண்டிருந்தவையர். ஆனா அதுக்கு முக்கியமான காரணம் வந்து டோரி அரசாங்கத்துக்குள்ள வந்து ஒரு பிரிவினையும் ஒரு டீப் டிவிஷனும் கிரைசிஸும் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. அப்ப பார்க்க இப்ப வந்து அப்ப நீங்க பாக்குற வந்து ரூலிங் கிளாஸ்னா டோரி அரசாங்கத்தை வந்து நாங்க நம்ப இயலாது. இவங்க வந்து விட்டா இவங்களுக்குள்ளேயே அடிச்சு ஒட்டுமொத்த பவரும் இல்லாமல் ஆக்கிடுவாங்க.
ம்.
இவங்களை வந்து நாங்க வெளியேற்றணும். ஆனா அது அது உண்மையிலே வந்து அவங்கள முதலே அவங்க வெளியேற்றி இருக்கணும். ஆனா ஏன் ஏத்தலையென்றா லேபர் பார்ட்டிக்குள்ள வந்து நிறைய ஒரு பேட்டில் நடந்து இருந்தது. நாங்க ஜெரமி கோபின் டைமை வந்து உண்மையிலே நாங்க அதை மென்ஷன் பண்ணணும். ஏன்னா ஜெரமி கோபின் வந்து பதி டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி வரைக்கும் லேபர் கட்சியில வந்து லீடராக இருந்தவர். அந்த அந்த நிலைமையில வந்து எந்த ரூலிங் கிளாஸும் எந்த ஆளுங்கட்சியும் வந்து லேபரை வந்து ஒரு கவர்மெண்ட்டுக்கு வர்றதுக்கு ஏற்றுக்கொள்ளவே மாட்டினோம். ஏன்னா அவங்க வந்தா ஜெரமி கோபின் அவற்றை பாலிசிஸை பார்த்தீங்கன்னா மக்கள் சார்ந்த பாலிசிஸாக இருந்தது. மக்கள் வந்து ரொம்ப கெயின் நிறைய விஷயங்களை வந்து கெயின் பண்ணலாம். அதனாலேயே வந்து டோரி கிரைசிஸா இருந்தாலும் நாங்கள் டோரிக்கு அரசாங்கமே இருக்கணுமென்றதுதான் ரூலிங் கிளாஸின் பொசிஷன்.
ம்.
ஆனா இப்ப வந்து லேபர் பார்ட்டி வந்து சர் கியர் ஸ்டார்மர்ன்ற கண்ட்ரோல்ல வந்திருக்கு. நீங்க அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அவர்கிட்ட ரெக்கார்டை நீங்க பாத்தீங்கன்னா உண்மையிலே அவர் வந்து ஒரு ப்ராப்பர் கேபிட்டலிஸ்ட் பிஸ்னஸ் மேன். அவங்க அவர்கிட்ட மெயின் எய்மே வந்து எப்படி வந்து கூட ப்ராஃபிட் செய்யலாம், எப்படி வந்து இருக்கிற பிக் கம்பெனிஸுக்கு நாங்கள் எப்படி சார்ந்து செய்யணுமென்றதான் ஸ்டார்மாண்ட வந்து கொள்கை. இது வந்து ஆளும் கட்சிக்கு ஒத்து போகுது.
ம். ம்.
ஏன்னா அதைத்தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. மற்ற நீங்க சொன்னீங்களே எப்படி வந்து ஒப்போசிட் டயக்னலா இருக்கிற கட்சி வந்து அதுல இந்த எம்பிஸ் வந்து இதுக்கு போறதுக்கு காரணம் வந்து உண்மையிலே லேபர் பார்ட்டி நாங்க சொல்லுவோம் வந்து மக்கள் சார்ந்த கட்சி இல்லை. அது வந்து ரொம்ப மாறிட்டு இப்ப வந்து உண்மையிலே ஒரு ப்ரோ பிஸ்னஸ் ஆன கட்சியா தான் இருக்குது. ஸோ அதனாலதான் நாங்க வந்து சொல்லுவோம் இப்போ இப்படி நீங்க கட்சிக்கு கட்சி மாறுறது உண்மையிலே எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இல்லை.
ம்.
ஏன்னா ரெண்டு பேரும் அடிப்படையில சில கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லையில. அடிப்படையில வந்து இரண்டுமே வந்து எப்படி வந்து ஒரு கேபிட்டலிஸ்ட் சிஸ்டத்தை எப்படி வந்து நாங்க ஒரு பிக் பிஸ்னஸுக்கு சார்பா இருக்குது என்றதான் அவங்களோட மெயின் கோரிக்கையா இருக்கு. மக்கள் சார்ந்த டிமாண்ட்ஸ் இல்லை.
ஓகே, இப்போ இப்போ ரெண்டுக்குள்ள இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஆளுகின்ற கட்சியான கன்சர்வேட்டிவும் மக்களுக்கு எதிராக இருக்குது, எதிர்கட்சியாக இந்த முறை ஆளுங்கட்சியாக வருவதற்குரிய சாத்தியக்கூறாக இருக்கின்ற லேபர் கட்சியும் இப்போ ஸ்டாமர் தலைமையில் இருக்கிற லேபர் கட்சியும் வந்து மக்களுக்கு எதிராக இருக்குதுன்னு சொன்னால், இப்போ மக்களுக்கு என்னதான் மாற்று, இப்போ என்ன மாற்றை நீங்கள் முன்வைக்க போறீங்க?
முதலில் இதுக்கு லைக் அது அந்த கேள்விக்கு பதில் சொல்லக்கு முன்னம் உண்மையிலே வந்து லேபர் இப்ப நிறைய பேர் தமிழ் மக்கள் உட்பட வரும் போற எலெக்ஷன்ல வந்து லேபருக்கு தான் ஓட் பண்ண போயினோம். இது அவங்க லேபரை ஓட் பண்றதுக்காக அவங்க வந்து you know லேபரை ஒட்டுமொத்தமா நம்பி ஓட் பண்றோம் இல்ல, டோரியை எதிர்க்கணும், இந்த கன்சர்வேட்டிவ் பார்ட்டியை வந்து you know ஆட்சியில இருந்து தள்ளணும்ன்ற ஒரு காரணத்துக்காக தான் லேபரை வந்து ஓட் பண்ணினோம்.
ம். ம்.
ஏன்னா உண்மையிலேயே வந்து டோரிஸை விட வந்து லேபர் வந்து பெட்டர், அதை நாங்க சொல்லுவோம்.
ம்.
ரீவலிசம் என்று காய்ப்பம் தானே, எப்படி உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ரெண்டுமே ஈவில் தான்.
ம். ம்.
ஆனா எங்களுக்கு வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த லெசர் ஈவலிசம் வேண்டாம். எங்களுக்கு வந்து உண்மையான ஒரு மாற்று அரசியலை தான் வந்து நாங்க முன்வைக்கிறோம். இப்ப இந்த இரண்டு இரண்டு கிழமையில நடக்க போற எலெக்ஷன்ல வந்து நீங்க சொன்ன மாதிரி நிறைய கட்சிகள் வந்து ஆஹ் நிக்கின.
ம்.
ஒரு ஹோல் ஸ்பெக்ட்ரம் ஆஃப் பார்ட்டிஸ் வந்து இந்த எலெக்ஷனை வந்து கண்டெஸ்ட் பண்ணினோம். தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன் வந்து முக்கியமா நாங்க செய்ய வேண்டியது வந்து ஒவ்வொரு கட்சியின் கொள்கையையும் நாங்க வாசிக்கணும். அதை வாசிச்சு இப்ப உங்களோட ஏரியால உங்களோட கான்ஸ்டிடியூன்சில இருக்கிற நீங்க வந்து அதன் உங்களோட எம் உங்களோட கேண்டிடேட்ஸை வந்து நீங்க ஆன்லைன்ல உங்களோட போஸ்ட் கோடை போட்டு உங்களோட கேண்டிடேட் லிஸ்ட்டை வந்து நீங்க எடுக்கலாம். அந்த கேண்டிடேட் லிஸ்ட்டை எடுத்து அந்த ஒவ்வொரு கேண்டிடேட்டும் என்ன பாலிசி வைக்கணும், என்ன என்னென்று வந்து உங்களோட வாய்ஸை பார்லிமெண்ட்ல சொல்லுவினம்ன்ற அதை உண்மையிலே வந்து நாங்க தமிழ் மக்களா அதை பார்க்க வேண்டி இருக்கு.
ம்.
அதை பார்த்து அதன் அடிப்படையில் எங்களுக்கு உண்மையிலேயே சார்ந்த ஒரு எம்பியை தான் நாங்க ஓட் பண்ணணும் என்று நாங்க கேட்கிறோம். Socialist Party யை பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து நாற்பது கான்ஸ்டிடியூஷன்ல கான்ஸ்டிடியூன்ஸ்ல டஸ்க், அதாவது Trade Unionist and Socialist Coalition என்ற ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியில வந்து நாங்க நிற்கிறோம். நாங்க நிற்கிறதுக்கு மெயின் காரணம் வந்து ஒரு மாற்று அரசியல் வைக்கணுமென்றக்காக.
ம்.
அந்த மாற்று அரசியல் உங்களுக்கும் அது வேணுமெண்டா நீங்க அப்படி அப்படியான கேண்டிடேட்ஸை வந்து உங்களுக்கு உங்களோட வாக்கை வந்து அளிக்குமாறு நாங்க கேட்டுக்கொள்கிறோம். அது முக்கியமா வந்து எல்லாத்தையும் நாங்க பார்த்து செய்யணும். இப்ப நீங்க வந்து கண் மூடி லேபருக்கு ஓட் பண்ணாமல் உங்களோட கான்ஸ்டிடியூஷன்ல வந்து ஓகே லெஃப்ட் அல்லது மக்கள் சார்ந்த ஒரு எம்பி இருந்தா அவருக்கு உங்களை வாக்கு தெரி உங்களை வாக்கு தெரிவிச்சா உங்களுக்கு ஒரு ஃபியூச்சர்ல வந்து அதை ஒரு நாங்க ப்ரோட்டஸ்ட் ஓட்டா பார்க்கலாம். என்ன இதை இவ்வளவு பேர் வந்து மாற்று அரசியலுக்காக ஓட் பண்ணியிருக்கிறோம்டா டோரி இப்ப வரப்போற ஸ்டாமர் கவர்மெண்ட்டுக்கு தெரியும் அவ மக்கள் மக்கள் வந்து அவருக்கு வாட்ச் பண்ணி கொண்டிருக்க மாட்டார். அவர் சும்மா தன்னை நினைச்ச மாதிரி செய்யலாது.
இப்போ பொதுவாக மக்களோட பார்வையில் இருக்குன்னு சொன்னால் ஒரு பிரித்தானியா, தெற்காசியா, உலகம் முழுக்க ஆண்ட ஒரு கட்சி, ஒரு நாடு. அந்த நாட்டில் வந்து ஒரு ஏசியர் ஒருத்தர் வந்து பிரைம் மினிஸ்டராக வந்திருக்கிறார். ஸோ ஒரு ஏசியனாக இருந்த ஒன்று நீங்கள் அவருக்கு எதிராக ஒரு ஒரு ஏசியன் வந்திருக்கிற அந்த அதை ப்ரௌட்டாக இது பண்ணாமல் அவர் மேலே சேட்டை வாரி இறைக்கிறீங்க ரெண்டு ஒரு ஒரு தரப்பும். அடுத்த பக்கம் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் எம்பிக்கள் எம்பிக்களுக்கான அந்த கேண்டிடேட்ஸாக வந்து தமிழர்கள் போட்டி ஓடினோம். ஸோ அவங்களுக்கு எந்த கட்சி என்றாலும் தமிழ் கேண்டிடேட்ஸுக்கு வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ண வேண்டி இருக்குது என்ற ஒரு பார்வை வந்து முன்வைக்கப்படுது. இப்போ ஏசியர்கள், ஆசியர்கள் அல்லது தமிழ், இலங்கை தமிழ் சொல்கிறேன்னு சொன்னால் இன்வெர்டட் கமாக்குள்ள இலங்கை தமிழ் வேட்பாளர்களுக்கு தமிழ் மக்கள் ஆதரவளிக்க வேண்டும்ன்றதை நீங்கள் என்னென்னு பார்க்குறீங்க?
நீங்க ரிஷி சூனாக்கை பற்றி சொன்னீங்க. ரிஷி சூனாக் வந்து ஃபர்ஸ்ட் ஏஷியன் பிரைம் மினிஸ்டர். உண்மையிலேயே அவர் first non white prime minister.
ம்
So உண்மையிலேயே அவர் டோரி வந்து தாங்க தான் புரட்சி, ஏன்னா இப்படி யாரும் அதை கொண்டு வர இல்லையே அந்த மாதிரி கழிச்சு கொண்டு இருந்தவையர்.
ம்
ஆனா ரிஷி சூனாக் யாருன்னு பாத்தீங்கன்னா இது வரைக்கும் மாடர்ன் ஹிஸ்டரியில வந்து ரிச்சஸ்ட், அதாவது ரிச்சஸ்ட் பிரைம் மினிஸ்டர். அவர்கிட்ட தான் கூட காசு இருக்கு. இது இதுவரைக்கும் இருந்த பிரைம் மினிஸ்டர்ஸ நீங்க உட்பட்டு பாத்தீங்கன்னா அவற்றை ஒய்ஃபின் வந்து இந்தியால வந்து அவ வந்து ஒரு பெரிய மில்லனியனர்.
ஆனா அவர் வந்து ஸ்கை டிவி பார்க்காம வளர்ந்து இருக்கார்ல, அது கட்டுறது காசு இல்லாம.
கேள்விப்பட்டோம் நிறைய. இப்ப உண்மையிலே கஷ்டப்படுற குடும்பத்துக்கு போய் அஹ்
ம்
நிறைய இப்ப உண்மையிலே கஷ்டப்படுற குடும்பத்துக்கு போய்
கஷ்டப்பட்ட குடும்பத்தின் பிள்ளைகளுக்கு போய் நீங்க எது இல்லாம
ம்
கஷ்டப்பட்ட குடும்பத்துல பிள்ளைகளுக்கு போய் நீங்க எது இல்லாம
இருந்தீங்கன்னா உண்மையிலே இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் வந்து ஒழுங்கா சாப்பாடு இல்லை, ஒழுங்கா
ம்
இருந்தீங்கன்னா உண்மையிலே இப்ப இருக்க
ஹீட்டிங் இல்லை,
ம் ம்
சுச்சுவேஷன் வந்து ஒழுங்கா சாப்பாடு இல்லை, ஒழுங்கா ஹீட்டிங் இல்லை,
அந்த அடிப்படை அஹ், வசதி இல்லாதவங்க தான் நிறைய பிள்ளைகள்
ம்
இந்த அடிப்படை வசதி இல்லாதவங்க தான் நிறைய பிள்ளைகள் இருக்கணும்.
இருக்கிறோம். யூகேல யூகேலேயே அதிக த்ரீ மில்லியனுக்கு உட்பட்ட சி- சின்ன பிள்ளைகள் பொவர்ட்டியில இருக்கணும், இன் பொவர்ட்டியில இருக்கணும்.
யூகேல யூகேலேயே அதிக த்ரீ மில்லியனுக்கு உட்பட்ட சின்ன பிள்ளைகள் பொவர்ட்டியில இருக்கணும், இன் பொவர்ட்டியில இருக்கணும்.
அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் எதுவும் இல்லை. தான் ஸ்காய் பார்க்கலையாம்.
அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எதுவும் இல்லை.
அது ஏன்னு கேட்டீங்கன்னா அவர்கிட்ட பள்ளி அவரை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணுமா, பிரைவேட் ஸ்கூலுக்கு நிறைய காசு கட்டி அனுப்பணும்ன்ற காரணத்துக்காக அந்த பேரண்ட்ஸ் வந்து ஸ்காய் ஸ்காய் வச்சிருக்கலையாம்.
தான் ஸ்கை பார்க்கலையாம். அது ஏன்னு கேட்டீங்கன்னா அவர்கிட்ட பள்ளி அவரை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும், ப்ரைவேட் ஸ்கூலுக்கு நிறைய காசு கட்டி அனுப்பணும் அந்த காரணத்துக்காக அந்த பேரண்ட்ஸ் வந்து ஸ்கை ஸ்கை வச்சிருக்கையாம்.
அதனால அவர் ரொம்ப கஷ்டப்பட்டாராம். இப்ப இருக்க நிறைய தமிழ் பிள்ளைகளை நீங்க பாத்தீங்கன்னா ஸ்காய்ன்றது உண்மையிலேயே ஒரு ட்ரீமா தான் இருக்கு.
அதனால அவர் ரொம்ப கஷ்டப்பட்டாராம். இப்ப இருக்க நிறைய தமிழ் பிள்ளைகளை நீங்க பாத்தீங்கன்னா
நிறைய பேருக்கு அது இல்லை, ஏன்னா அஃபோர்ட்
ம்
ஸ்கைன்றது உண்மையிலேயே ஒரு ட்ரீமா தான் இருக்கு.
பண்ண முடியாது.
ம்
ஆனா அது கூட
நிறைய பேருக்கு அது இல்லை, ஏன்னா
ம்
அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாத ஒரு பிரைம் மினிஸ்டர் தான் ரிஷி சூனாக்.
அஃபோர்ட் பண்ண முடியாது. ஆனா அது கூட அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாத ஒரு பிரைம் மினிஸ்டர் தான் ரிஷி சுனாக்.
இவரை நாங்க சப்போர்ட் பண்ணணும்னு சொல்றது இப்ப எங்கள் எங்களை மாதிரி ஒரு ஆளை சப்போர்ட் பண்ணணும்டா உண்மையிலேயே எங்கண்ட சுச்சுவேஷன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எங்களோட ஒர்க்கிங் கிளாஸ் ஒரு ஆளை தான் நாங்க சப்போர்ட் பண்ணணும்.
இவரை நாங்க சப்போர்ட் பண்ணணும்னு சொல்றது இப்ப எங்கள் எங்களை மாதிரி ஒரு ஆளை சப்போர்ட் பண்ணணும்னா
ம்
இவர் வந்து எங்கண்ட கலரா இருந்தாலும் இவர் வந்து ரொம்ப சூப்பர் ரிச்.
ம்
இவருக்கும் எங்களுக்கும் ஏணி வச்சாலும் ஏணி வச்சாலும் எந்த தூரத்திலையும் நாங்க கிட்ட வர போறது இல்லை. ஏன்னா அவன் வந்து ஒரு பெண்ணாம் பெரிய ஒரு பணக்காரர். அவன் தன் இன்ட்ரெஸ்ட், தன் பிக் பிஸ்னஸ், தன் ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவான் தவிர எங்களை மாதிரி சாதாரண மக்களுக்கு வந்து எந்த விதமான சப்போர்ட்டும் பண்ண போறது இல்லை. இதே மற்ற பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க சொன்னீங்க லேபருக்கு வந்து இருக்கிற தமிழ் கேண்டிடேட்ஸை வந்து தமிழ் மக்களா இருக்க நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும் வந்து. அது ஏன் அப்படி சொல்லி நம்ம மேலே எங்களுக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். எங்கன பேக்ரவுண்டா இருந்தா அட்லீஸ்ட் எங்களுக்கு சார்ந்ததா கதைப்பினம்ன்ற ஒரு நம்பிக்கையில தான் நிறைய பேர் அந்த டிமாண்டை வைக்கணும். ஆனா இப்ப உத ஒரு உதாரணத்துக்கு இரண்டு கேண்டிடேட்டை நாங்க பார்த்தோம்னா தமிழ் கேண்டிடேட், அதாவது ஸ்ரீலங்கன் தமிழ் ஈழத்தமிழ் கேண்டிடேட்டை நீங்க பார்த்தீங்கன்னா ரெண்டும் வந்து நாங்கள் வந்து ஒரு நாங்க பிளேயர் ரைட்டு தான், நாங்க வந்து பிளேயர் ரைட்ஸ், அதாவது டோனி பிளேயரையும் ஸ்டாமரையும் நாங்க சப்போர்ட் பண்றோம்.
ம்
ஒரு I think ஒரு கேண்டிடேட் வந்து ஓப்பனாகவே சொன்னது, நான் ஜெரமி கோபினை சப்போர்ட் பண்ண இல்லை, நான் வந்து ஸ்டாமரை தான் சப்போர்ட் பண்றேன். நீங்க ஸ்டாமரை சப்போர்ட் பண்ண போறீங்கன்னா எந்த விதமா, ஏன்னா நான் ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி ஸ்டாமர் ஸ்டாமர் வந்து ஒர்க்கிங் கிளாஸ் மக்களை வந்து சப்போர்ட் பண்ண இல்லை.
ம்.
கூடுதலான தமிழ் மக்கள் வந்து ஒர்க்கிங் கிளாஸ் பேக்ரவுண்ட்ல தான் இருக்கின. ஸோ அவ ஸ்டாமாவை பேக் பண்ற ஆட்கள் என்னன்னு வந்து எங்களுக்கு எங்களை சப்போர்ட் பண்ண போயினா?
அதாவது நீங்க எங்களை சப்போர்ட் பண்ணி பண்ணிடணும்னு சொல்லி கேட்ட வந்து ஈழத்தமிழ் மக்கள்ன்ற தேசிய அபிலாசையான தனி நாடை பெறுவதோ அல்லது அவர்களது உரிமைகளை வென்றெடுப்பதோ அவர் நடைபெற்ற இனப்படுகொலைக்கான நீதியை, உண்மையான நீதியை பெற்றுக் கொடுத்து அழுத்தத்தை கொடுப்பதற்கோ சப்போர்ட் பண்ண போறல.
நீங்க சொல்றீங்க ஸ்ரீலங்கால இருக்கிற சுயநல உரிமைக்காக. ஓகே, நீங்க ஸ்ரீலங்காவை புள்ளியா கதைக்கிறீங்க.
ம்
இப்ப நடக்கிற விஷயத்த நீங்க பாத்தீங்கன்னா காசால காசால வந்து எகெயின் நேஷனல் கொஸ்டின், ஒரு இனத்தால வந்து தாங்க ஒடுக்கப்படுற மக்கள் வந்து ஆஹ் ரொம்ப பொம்மில இருந்து ரொம்ப பாதிக்க, உண்மையிலேயே ஒரு முள்ளிவாய்க்கால் டூ அந்த மாதிரி தான் இப்ப காசால நடந்துட்டு இருக்குது.
ம் ம்
ஸ்டாமா என்ன பண்றாரு, லேபர் பார்ட்டி என்ன பண்ணுது, அதுக்கு எதிராக வந்து குரல் கொடுக்கணுமா? அட்லீஸ்ட் ஓர நிப்பாட்டுற ஒரு பேசிக் டிமாண்டாவது வைக்கணுமா? இல்ல. இப்படி சொல்லாத ஒரு லேபர் ஆட்சியா தமிழ் மக்களுக்கு வந்து உரிமையை வென்றெடுக்க போகுது? இப்ப நடக்கிற ஒரு யுத்தத்துக்கே எதிர்கொடுக்காத ஒரு அரசாங்கமா எங்கண்ட மக்களுக்கு குரல் கொடுக்க போயினோம்? அதான் நாங்க கேட்க வேண்டிய கேள்வி. இப்ப நடந்து கொண்டு இருக்கு.
ம்
இது வந்து ஒரு அப்டிராக்டான கொஸ்டின் இல்ல. இப்ப ஒரு யுத்தம் நடந்து கொண்டு இருக்குது. அஹ் ஈழத்தில மாதிரி பலஸ்தீனிய மக்கள் வந்து தங்களோட நாட்டுக்கும் உரிமைக்காகவும் போராடி கொண்டிருந்த போராடி கொண்டிருந்தவை நிறைய காலமா. இப்ப வந்து இஸ்ரேல் அரசாங்கத்தால ரொம்ப வந்து இனப்படுகொலை நடந்து கொண்டு இருக்குது. அதுக்கு எதிராக எந்த அரசாங்கமும் குரல் கொடுக்கல, லேபர் உட்பட. ஆனா எங்கன கோரிக்கையை மட்டும் இந்த லேபர் அரசாங்கம் வென்றெடுத்துடுமா?
தொடர்ச்சியான பிரச்சார பணிகள் மற்றும் பல்வேறு கூட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதற்கு மத்தியிலும் நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய இந்த கலந்துரையாடலை மேற்கொண்டமைக்கு நன்றி. என்னென்னு சொன்னால், பார்த்து கொண்டிருக்கிற மக்களே, இன்றைக்கு இசை எங்களோட கதைச்சென்ற சாராம்சம் வந்து இதுதான். என்னவென்று சொன்னால், மக்கள் சார்பாக எந்த கேண்டிடேட் மக்களது போராட்டங்களுக்கும் மக்களது உரிமை சார்ந்தும் மக்களுக்கு எதிராக இந்த ஆளும் வர்க்கத்தினால் நிகழ்த்தப்படும் தாக்குதலுக்கு எதிராகவும், அதாவது அவர்களது வாழ்க்கை தரத்தினை நசுக்குகின்ற வேலைகளை செய்கின்ற இந்த தாக்குதலுக்கு எதிராக போராடக்கூடிய மக்களோடு நிற்கக்கூடிய வேட்பாளர்களை அவர்களது பழைய ஹிஸ்டரியையும் பார்த்து வாக்களியுங்கள். அதே நேரத்திலே மக்களுக்கான போராட்டங்களில் தொழிலாளர்களின் போராட்டங்களோடு எமது இல இலங்கை தமிழர்களாகிய எமது தேசிய கோரிக்கை உட்பட பல்வேறு போராட்டங்களில் எங்களோடு தோழ்கின்ற பல்வேறு தோழர்கள் இந்த எலெக்ஷனில் வந்து கேண்டிடேட்டாக இருக்கின்றார்கள். டஸ்க் என்ற கட்சியின் அடிப்படையில் நிற்கின்றார்கள். நாற்பது இடங்களில் அவர்கள் நிற்கின்றார்கள். அவர்கள் நிற்கின்ற இடத்திலே நீங்கள் அவர்களுக்கு வாக்களியுங்கள். அத்தோடு சிந்தித்து உங்களது வாக்குகளை வெறுமனவே லேபர் என்றதுக்காக மாத்திரம் போடாமல் சரியான வேட்பாளருக்கு நீங்கள் போட வேண்டும் என்பதுதான் எனது கோரிக்கை.